எந்த ஒரு சிப்பாயும் போருக்கு முன்பாக தோல்வியை ஒப்புக்கொள்வதில்லை. எந்த ஒரு மருத்துவரும் எப்படியாவது உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் எடுத்திருக்கின்ற அந்த முயற்சியை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. எந்த ஒரு கிறிஸ்துவின் விசுவாசியும் எவ்வளவுதான் சோதனை இருந்தாலும் மன உறுதியுடன் காத்திருப்பதிலிருந்து விலகுவதில்லை. அதே போல கடவுளால் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் வரை சோர்வடைவதில்லை. Bible ஐ நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆனால் இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்பு பெறுவர். எங்கள் அன்பு ஆண்டவரே, இறுதி வரை மன உறுதியுடன் வாக்கு தந்தவர், வாக்கு மாறாதவர் என்று எவ்வாறு அடிமையின் கண்கள் எஜமானின் கரங்களை நோக்கி இரக்கத்திற்காக காத்து கொண்டிருக்கிறதோ, அதே போல உம்முடைய மக்களாகிய உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் தகப்பனுடைய கரத்தை விடாமல் பார்த்து கொண்டிருப்பதை எங்களுக்கு அருளை தாரும் ஆண்டவரே. பார்த்து கொண்டிருக்கும் அருளை எங்களுக்கு தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.